அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசிய மை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், மோகினி பேய் பாதிப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்கும், அவ்வாறு மோகினி பேய் பாதித்த ஒரு நபரை சரி செய்யும் முறைகள் என்ன என்பதை பற்றி நமது அன்பர்களில் ஒரு சிலர் சில நாட்களுக்கு முன்பு கேட்டிருந்தீர்கள். அவர்களுக்காகவும் இந்த காணொளியை இனி காண வரக்கூடிய அன்பர்களுக்காகவும் இது சம்பந்தமாக இன்று நாம் விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். மோகினி பேய் பாதிப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இருக்கும் அறிகுறிகள், அவற்றை சரி செய்யும் முறைகள் பற்றி விளக்கமாக இந்த காணொளியில் பதிவேற்றம் செய்திருக்கின்றோம். எனவே இந்த காணொளியை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நமது மூலிகை வசிய மை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். மோகினி பேய் பாதிப்பில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கான அறிகுறிகள் என்று பார்க்கும் பொழுது, உடம்பில் தெம்பு என்பதே சுத்தமாக இருக்காது. நல்ல ஆரோக்கியத்துடன் திடகாத்திரமான உடல்நிலையுடன் இருந்த ஒரு மனிதன் தெம்பே இல்லாமல் போய்விடுவான். எப்போதும் சோர்ந்து போய் காணப்படுவார்கள். தேவையில்லாத கவலையுடன் இருப்பார்கள். கண்கள் இரண்டும் உள்வாங்கி இருக்கும், கருவளையம் ஏற்பட்டிருக்கும். பகல் இரவு என எந்த நேரத்தில் எந்த இடத்தில் இவர்கள் தூங்கினாலும் அவர்களுக்கே தெரியாமல் மோகினி பேயினுடைய வேலையால் அந்த நபர்களுக்கு உயிர் திரவம் என்று அழைக்கப்படக்கூடிய விந்தானது தானாகவே வெளிப்பட்டுவிடும். அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் தங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய சக்தியை இழந்தும் மனதளவில் குழப்பம் ஏற்பட்டும் மனநிலை மாற்றம் ஏற்பட்டும் பயங்கரமாக பாதிப்படைந்து விடுவார்கள். இவ்வாறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள், இதிலிருந்து வெளிவர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் ஆலயங்கள், வெளியிடங்கள், பேருந்தில் பயணம் செய்வது இது போன்ற நேரத்தில் கூட ஒரு சிலருக்கு ஆண் உயிர் திரவமான விந்து வெளிப்பட்டு கொண்டிருக்கும். இது போன்ற பிரச்சனையில் இருக்கக்கூடியவர்களும் இந்த மோகினி பேய்களை விரட்டியடிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களும் மோகினி பேய்களை பிடித்திருக்கக்கூடிய நபரினுடைய உடம்பிலிருந்து விரட்டி அடிக்கக்கூடிய மூலிகைகள் கொண்டு தயார் செய்யப்பட்ட மூலிகை தாயத்துகள் நம்மிடம் கிடைக்கின்றன. மோகினி பேயால் பாதிப்புக்கு உள்ளாகி மேற்சொன்ன பிரச்சனைகளை அனுபவித்து வரக்கூடிய நபர்கள், மோகினி பேயின் பிடியிலிருந்து விலகி தப்பித்து வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த தாயத்தினை வாங்கி நாம் சொல்லுகின்ற முறைப்படி சொல்லுகின்ற நாளில் அவர்களுடைய இடுப்பில் அணிந்து கொண்டால் போதும், மோகினி பேயினால் பாதிப்பு ஏற்பட்டு ஆண் உயிர் திரவமான விந்து வெளிப்படுவது நின்றுவிடும். கைகால் நடுக்கம், உடம்பில் இருக்கக்கூடிய தெம்பின்மை, மற்ற பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். இந்த பிரச்சனைகளுக்கு காரணமான மோகினி பேயும் உங்களை விட்டு ஓடிவிடும். மோகினி பேய் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டுள்ள நபர்கள், அதிலிருந்து வெளிவர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் அல்லது பாதிக்கப்பட்ட நபர்களை தெரிந்த நபர்கள் உங்களுக்கு உதவிகள் தேவைப்பட்டால் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான தாயத்தினை வாங்கி பயன்படுத்தி மோகினி பேயின் பாதிப்பிலிருந்து உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசிய மை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.